எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிகம் அப்படின்னாலே யுத்தம் நிறைஞ்ச வாழ்க்கை அப்படின்ற அர்த்தங்க. அதாவது சில படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, கத்தி கேடயம் அதுல எல்லாம் அந்த விருச்சிகம் சிம்பிள் இருக்கும். ஏன்னா விருச்சிகம் அப்படின்னாலே யுத்தம், போர், போராட்டம், போர்க்குணம் அப்படின்ற அர்த்தங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் நிறைய யுத்தம் இருக்கும், அவங்க சாதிச்சு காட்டணும். அதுதான் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சும்மா இருக்கிறது ரொம்ப போர் அடிக்கும். வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிச்சாலும் அதுவும் வெறுத்து போயிடும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் த்ரில் இருக்கும், சுவாரஸ்யம் இருக்கும். ஒரு விருச்சிக ராசிக்காரங்களை உட்கார வச்சு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா, அவங்களோட ஹிஸ்ட்ரி என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப த்ரில்லாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அப்படி நிறைய விஷயங்களை கடந்து வந்திருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களோட எதிர்காலமும் அப்படித்தான். என்ன ஒன்று, விருச்சிக ராசிக்காரங்க சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, நிறையா போராடி இருப்பாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசு தாண்டினதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். தனிக்கடை ராஜா மாதிரி சாதிச்சு காட்டுவாங்க. ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, எல்லாம் சில காலம் கஷ்டப்படுங்க, போராடுங்க, சாதிச்சு காட்டுங்க. எதை நினச்சி மனசை குழப்பிக்காதீங்க, வாழ்க்கையை இழந்து போயிடாதீங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.